உனக்கு நிஜமாவே போலீஸ் ஆகணும்னு ஆசை இருக்கு தானே?
ஆமா இருக்கு. இனிமே ஒரு நாள் கூட தவறாம சீரியஸா பிராக்டிஸ் பண்ணுவேன். நானே உன்னை எழுப்புவேன். உன்னால எந்திரிக்க முடியலனாலும் டயர்டா இருக்குனாலும் நானே கிளம்பி கிரவுண்டுக்கு போயிடுவேன். ம்?
வாக்கு மாற மாட்டியே?
ஆஹா மாட்டேன்.
ம், அப்ப சரி.
கோவம் குறைஞ்சிருச்சா?
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
கொஞ்சம். எப்ப முழுசா குறையும்?
நீ பிராக்டிஸை ஒழுங்கா பண்ணும் போது, நீ குழந்தை மாதிரி நடக்காம இருக்கும் போது.
அம்பட்டு தானே. இது வரைக்கும் நீ பார்த்த ராஜி வேற, ஆனா நாளையில இருந்து நீ வேற ராஜிய பாப்ப. சரி இப்ப சொல்லு, என் புடவை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம், சூப்பரா இருக்கு.
ஏய் இல்ல இல்ல, குடு குடு, நான் தொடக்கிறேன்.
ஹேய், இல்ல இல்ல பரவாயில்ல கொடு.
என்கிட்ட கொடுப்பா, நான் தொடக்கிறேன்.
ஹேய், இருக்கட்டும்.
கதிரே
மாமா வாங்க மாமா,
சித்தப்பா வாங்க, உட்காருங்க, வாங்க.
உக்காருங்க.
ம்.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல இருக்கட்டும். ம்.
என்ன காத்து இந்த பக்கம் அடிக்குது? டெலிவரிக்கு வந்தீங்களா?
ஆ ஆமாப்பா.
மாமா, புதுசா ஒரு வண்டி வந்திருக்கு, பாத்தீங்களா?
ஆ ஓ அப்படியா?
வெளியே தான் நிக்குது, போய் பார்க்கலாமா?
இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நான் வெளியே போகும்போது பார்த்துக்கிறேன்.
ஹேய், பூ வாங்க மறந்துட்டேன், நீ போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறியா ராஜி?
ஆ சரி புடி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
சரியா? அது கொடு. ஆ ஆ மாமா, நீங்க உட்காருங்க.
ஆ
மாமா, இப்ப நம்ம கிட்ட 4 கார் இருக்கு.
ஆ
அந்த 4 ஒரு நாள் 40 ஆகும், 40 ஒரு நாள் 400 ஆகும்.
ஆ அதெல்லாம் நீ கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே ஆக்கிடுவியப்பா.
மாமா, ஏன் மாமா ஒரு மாதிரியாவே இருக்கீங்க?
எனக்கு கடைக்கு போகவே பிடிக்க மாட்டேங்குது மாப்பிள்ள, ஒரு மாதிரியாக இருக்குது.
ஏன் மாமா,
நம்ம கடை இப்போ முன்ன மாதிரி இல்லைப்பா.
ஏன் என்னாச்சுன்னு சொல்லுங்க.
முன்னெல்லாம் நானும் செந்திலும் இருப்போம். எங்களை உங்கள் அப்பா திட்டுவார், அதை நானும் செந்திலும் பங்கு போட்டு வாங்கிக்கிடுவோம். எங்களுக்குள்ளே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் அப்படியே நாங்கள் போயிடுவோம். மயில் முன்னாடியும் அந்த பிள்ளையோட அப்பா முன்னாடியும் வச்சு திட்டுறாரு. அதான் மாப்பிள்ள எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க?
அவர் ஏதாச்சும் சொன்னாரா?
சே சே, அவிகெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஆனால் உங்கள் அப்பா திட்டுறதை பார்க்கும்போதும் அதை பற்றி நினைக்கும் போதும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நீங்க பண்றது தப்புன்னு அப்பா கிட்ட சொல்ல வேண்டிதானே?
ஏ அது எப்படி மாப்பிள்ள முடியும்?
சரி, நான் வேணா பேசட்டுமா அப்பா கிட்ட?
ஆ வேணாப்பா வேணாம், வேற வேணையே வேணாம்.
அப்பா 5 விஷயம் நல்லதுக்குன்னு சொன்னா 50 விஷயம் வீம்புக்குன்னு ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு. அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணும்லாம் கிடையாது. அவருமே எடுத்து சொன்னா புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆள் தானே.
சரி, நீங்க பேசாம இங்க வந்துடுறீங்களா?
எதுக்கு?
என் கூட சேர்ந்து டிராவல்ஸ் நடத்துங்க. நம்ம ஒர்க்கிங் பார்ட்னர்ஸா இருக்கலாம்.
அது சரியாக வராதுப்பா.
மாமா, பிரச்சனைன்னு வந்தா அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும் மாமா. அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஏதாவது ஆக போதா?
ஒன்றும் ஆகாது தான். ஆனால் இப்போ முடிவெடுக்கிற நிலையிலும் நானும் இல்லை. அதுக்குண்டான திறமையும் என்கிட்ட இல்லையேப்பா. என் விஷயத்தில் தான் யார் யாரோ முடிவெடுக்கிறாங்களே. நான் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
ஏன் மாமா வாழ்க்கையே வெறுத்த மாதிரி பேசுறீங்க?
தெரியலையேப்பா, எனக்கு எதுவுமே பிடிக்கல.
சரி வாங்க, வெளில போய் ஒரு டீ சாப்பிடலாம் வாங்க.
இல்லைப்பா, இல்லை வேணாம், நீ உட்காரு. ஒரு நிமிஷம். அக்கா சொல்லுங்கக்கா. இதோ இதோ இதோ, இதோ உங்கள் வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கேன். வந்துடுறேன், 10 நிமிஷத்தில் வந்துடுவேன். பாத்தியா மாப்பிள்ள, 10 நிமிஷம் கூட நிம்மதியாக உட்காந்து என்னால் எதுவுமே பேச முடியல. கடமை அழைக்குது, அப்படியே நான் கிளம்புறேன்.
மாமா, டெலிவரி முடிச்சுட்டு வரீங்களா?
ஆ இல்லை மாப்பிள்ள, எக்கச்சக்க டெலிவரி பேலன்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் சாயந்தரம் சுகன்யா வீட்டிலேருந்து சீர் வேறு எடுத்துகிட்டு வராங்களாம். அதுக்குள்ளே நான் எல்லா டெலிவரியும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் ஆகணும். சரி மாப்பிள்ள, நான் கிளம்புறேன். பத்ரா.
சரி பாய் மாமா.
ம்.
ம். ஏம்மா, உங்க வீட்ல இருந்து எப்போ ஆளுங்க வராங்க?
ஆ, அப்பவே கிளம்பிட்டாங்க அத்தை.
ஆ.
5 நிமிஷத்துல வந்துருவாங்க.
ம், சரி சரி. ஆமா, உன் கலெக்டர் புருஷன் எப்போ வருவாராம்? உங்க அப்பா அம்மா வரதுக்கு முன்னாடி வருவானா எப்படி?
தெரியலையே.
ஆ. ம். ஏம்மா, தீபாவளி சீர் கொண்டு வரும்போது அவன் இருக்கணுமா இல்லையா? நீ என்னடானா எப்போ வருவான்னு தெரியாதுன்னு சொல்ற?
தெரியலனா தெரியலன்னு தானே அத்தை சொல்ல முடியும்.
அது சரி, பெரிய ஆளு தானே, உனக்கு எங்க தெரிய போகுது?
ம், சொல்லுங்க.
ம். டேய் வாடா, உன்னை பத்தி தாண்டா கேட்டுட்டு இருந்தேன்.
அம்மா, என்ன பத்தியா? என்ன பேசிட்டு இருந்தீங்க?
ஆ, மாமனார் மாமியார் வரும்போதாவது வருவியா, இல்ல அரசாங்க அதிகாரி பிஸியா இருப்பியான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். என்னமோடா, எப்படியோ வந்து சேர்ந்துட்டல்ல, அது போதும்.
அரசி, அண்ணனுக்கு தண்ணி எடுத்துட்டு வாயேன்.
ஆ அண்ணே, வேலையா இருக்கேன்ல, அங்கதானே இருக்கு, போய் எடுத்து குடிச்சுக்கோ.
ஏய், எனக்கு சுடுதண்ணி வேணும், எடுத்துட்டு வா.
ஏன் உடம்பு எதுவும் சரியில்லையா?
ஏய், எடுத்துட்டு வா.
ஓ, அண்ணிக்கிட்ட தனியா பேசணுமோ? அதுக்கு ஏன் என்ன வேலை வாங்குற? இத சொன்னா போறேன் நானே. ம்.
ஏன் மீனா, சீர் கொடுக்க வர்றவங்களை இங்கேயே வர சொன்ன, நம்ம வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியதானே?
யாரும் இல்லாத அனாதை மாதிரி அங்க வச்சு வாங்குறதுக்கு இங்க வர சொல்லி வாங்குறது எவ்வளவோ பெட்டர் தானே? அதுக்கு தான் சொன்னேன்.
ரொம்ப ஓவராக பேசுகிற நீ.
யார் இப்போ ஓவரா பண்றது? நீங்களா இல்ல நானா?
உங்ககிட்டலாம் பேசவே முடியாது. இங்கே பாரு மீனா, சீர் வாங்க இங்கே வந்ததோட நிறுத்திக்குவோம். தீபாவளியெல்லாம் இங்கே வச்சு கொண்டாடணும்னு சொன்னேன்னு வச்சுக்கிங்க, அப்படித்தான்.
ஏன் இங்க வச்சு தீபாவளி கொண்டாடாம வேற எங்க வச்சு கொண்டாடுறதா? எங்க வீட்டுக்கு போவோமா?
நம்ம வீட்டில் வச்சு கொண்டாடலாம், ஆனால் இங்கெல்லாம் வேண்டாம்.
அதான் ஏன் இங்க வேண்டாம்?
ஏய், நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
மாப்பிள்ள.
மீனா.
வாங்க மாமா.
அப்பா, அம்மா, வாங்க வாங்கப்பா, வாங்கம்மா, வாங்க உட்காருங்க.
வாங்க வாங்க அத்தை.
அத்தை, அம்மா அப்பா வந்துட்டாங்க.
உட்காருங்க.
உட்காரு உட்காருமா, உட்காருங்கப்பா. அத்தை, அப்பா அம்மா வந்துட்டாங்க.
ஆ, இந்த வந்துட்டேம்மா. வாங்க வாங்க வாங்க. வணக்கம்.
வணக்கம் சம்மந்தி அம்மா.
உட்காருங்க சம்மந்தி, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் மாமா.
நல்லா இருக்கே மீனா?
நல்லா இருக்கேன். அதான் இப்ப பாக்குறீங்களே.
உங்களுக்காக தான் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
எதுக்கு இதெல்லாம்?
வாங்க சம்மந்தி.
ஆ வணக்கம் சம்மந்தி.
வாங்க.
வணக்கம்.
வணக்கம். உட்காருங்க உட்காருங்க.
வணக்கங்க.
என்ன சம்மந்தி இந்த நேரத்தில் அதிசயமாக வீட்டில் இருக்கீங்க?
நீங்கள் வர்றதா மீனா இடம் சொல்லிச்சு. சம்மந்தி வீட்டிலேருந்து முறை செய்ய வர்றப்ப நான் வீட்டில் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காதுல்ல.
நம்முடைய அரசி படிப்பெல்லாம் எப்படி போகுது?
ஆ ஆ நல்லா போகுது.
ஆ சரி சரி.
ஏங்க கொடுத்துடலாங்க.
இந்தாங்க மாப்பிள்ள வாங்கிக்கங்க.
இந்தாங்க இந்தாங்க.
மடி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ட்ரெஸ் இருக்குது, கொடுத்துரு.
ம்
சரிங்க மாமா.
மா, ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க.
சரிங்க அத்தை. ம்
<laughs> நல்லா இருங்க நல்லா இருங்க நல்லா இருங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க மாப்பிள்ள.
ஏந்திரிங்க. சீக்கிரமாக ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும்ல. நாளை காலம்பரையே ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துருங்க.
காலையிலே வர முடியுமான்னு தெரிலங்க மாமா, ஆனால் கண்டிப்பாக வரோம்.
காலை சாப்பாட்டை இங்கே முடிச்சுட்டு மதியான சாப்பாட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க.
ஆ, கண்டிப்பாக வரோம், நாங்கள் வந்துடுறோம்.
சந்தோஷம். அப்புறம் வீட்டில் மற்றவங்கெல்லாம் எங்க?
ஆ, இல்ல எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க.
எங்களுக்கு வேலைக்கு போக நேரமாச்சு, நாங்களும் கிளம்புறோம்.
ஆமா.
சம்மந்தி இருந்து சாப்பிட்டு போகலாமே.
இல்ல வீட்டில் நிறைய வேலை இருக்கு, அப்படியே போட்டுட்டு வந்திருக்கோம். கிளம்புறோம்.
சரி வாங்க வாங்க.
ஆ
வரேன்
போயிட்டு வரோம் சுமதி.
சரிங்க.
வரேன் மீனா,
ம்
ஆ.
வரேன் மாப்பிள்ள.
சீக்கிரமாக வந்துருங்க ரெண்டு பேரும் நாளைக்கு.
ஆ ஓகேப்பா. ம் அத்தை அனுப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ.
இதை வந்துடுறேன் மாமா.
சரிப்பா.